பழனிசாமிக்கு ஒரே ஆசை. அவர்கள் சொன்ன காரணம், அவர் இப்பொழுது முதலமைச்சராக இருக்கிறார், நல்ல ஆட்சி செய்கிறாராம், தமிழக மக்களிடத்தில் நிறைவான நல்ல மதிப்பை பெற்றிருக்கிறார், அவரே திரும்ப முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நம்ம நிறைவேற்றணும்னு சொன்னாங்க. நாங்கள் கலந்து பேசணும், ரொம்ப ஆசைப்படுறாரு பாவம், இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனா இப்ப அறிவிக்க வேண்டாம், அது பல பிரச்சனைகளை உருவாக்கும். ஏனென்றால் 1980இல் திமுகவும் காங்கிரசும் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்ற பொழுது ஆளுக்கு 117 117 சீட்டு பிரிச்சுட்டாங்க. சரிபாதியா தலைவர் ஒரு குண்டத்துக்கு போட்டார். சரி, சரிபாதியா நீங்க பிரிச்சுக்கிட்டீங்க, அதுல காங்கிரஸ் முதலமைச்சரா டிஎம்கே முதலமைச்சரான்னு ஒரு குண்டத்துக்கு போட்டார். அவங்களுக்குள்ள சண்டை வந்து கடைசியில திரு கருணாநிதி முதலமைச்சர் அறிவிச்சாங்களா, அந்த அப்படியே அந்த கூட்டணி அப்படியே படுத்துருச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, தி பொலிட்டிக்கல் கிரிட்டிசிசம், விமர்சனங்கள் முன்னக்கூடியே அறிவிச்சோம்னா வரும், நீங்களே முதலமைச்சர் இருந்துட்டு போங்க அப்படிலாம் சொன்ன கேட்கல. இப்பயே எனக்கு அறிவிக்கணும், இப்போதே போய் உடனே போய் அவர் அடுத்த முதலமைச்சர் 2021 ஜெயிச்சு மகுடம் சுட்டுற மாதிரி சொன்னார். அன்னைக்கே போச்சு இந்த பிளான். சரி, நான் ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் ஒருங்கிணைப்பாளராக தேர்தல் கமிஷனுடைய நிலையான அறிவிப்பு வந்து முறையான தேர்தல் நடத்தப்பட்டு தொண்டர்கள் வாக்குகள் மூலமாக நான் ஒருங்கிணைப்பாளராகவும் திரு Edappadi பழனிசாமி இணையவர் தேர்ந்தெடுத்தோம். ரெண்டே மாசத்துல என்ன வந்துச்சு? ரெண்டே மாசத்துல அதை மாத்தி பொதுச் செயலாளர் பதவியை. இதுதான் அதுக்கு காரணம், மெயின் காரணம். முடிஞ்சா? சரி, அவர் போய் ஆசைப்பட்டாரு முதலமைச்சர் என்ற பதவி. முதலமைச்சரிலிருந்து இன்றைக்கு எதிர்கட்சி நிலைக்கு வந்த பிறகு திரு Edappadi பழனிசாமி தலைமையிலான அந்த அணி எந்த தேர்தலிலாவது வெற்றி பெற்றதா? 8 1 9 தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, நகர்ப்புற ஊராட்சி முனிசிபாலிட்டியில தோல்வி, மாநகராட்சியில தோல்வி, பேரூராட்சியில தோல்வி, நாடாளுமன்ற தேர்தல் 39 இடம் போட்டியிட்டோம், 38 இடத்துல தோல்வி. ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதியில 5 லட்சம் 6 லட்சம் ஓட்டு வித்தியாசம் மட்டும், வித்தியாசம் மட்டும். ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு தேனி, அந்த தேனி தான் வந்து நம்ம ஜெயிச்சோம், முடிஞ்சு. சட்டமன்ற தேர்தலில் திரு அமித்ஷா அவர்கள் இங்கே சென்னைக்கு வந்து, நான் இந்த உண்மையை சொல்லியாக வேண்டும், சென்னைக்கு வந்து என்னையும் திரு Edappadi பழனிசாமியும் கூட்டு பேசுறார். இப்ப பிரிஞ்சிருந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திரு டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பிரிந்து நின்றதனால் உங்களுடைய வாக்குகள்லாம் பிரிந்து அதிமுகவில் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு தொகுதி ஒரு பாக்கியெல்லாம் தோல்வியை தெளிவிருக்கிறது. ஆகவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன், சின்னம்மா, OPS இவங்கெல்லாம் இணைஞ்சு போட்டியிட்டா உறுதியா வந்து நம்ம தேர்தலை ஃபேஸ் பண்ண முடியும், எதிர்த்து ஃபேஸ் பண்ண முடியும்னு சொன்னார்.
இவர் அதெல்லாம் முடியாது, சின்னம்மாவை இங்கே சேர்க்க முடியாது, டிடிவி சேர்க்க முடியாது, வேண்டாம். ஒரு 20 தொகுதி எனக்கு பிஜேபி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்க வர தொகுதியில் ஒரு 20 தொகுதி சேர்த்து கொடுங்க, நான் அவங்ககிட்ட பேசிக்கிறேன், நீங்கள் பேச வேணாம் அப்படின்னு சொல்லி. அதையும் உள்ள முடியாது, தர முடியாது. 15 தொகுதிக்கு தரலாமான்னு கேட்டார், அதையும் தர முடியாது. 12 தொகுதினால அவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால், இல்லை அதையும் தர முடியாது. 10 தொகுதி கொடுக்கலாமா? இல்லைன்ற. சரி ரைட், நீங்கள் தொகுதி கொடுக்க வேணாம்ட்டீங்க, ரைட்டு, நீங்களே நின்னுக்குங்க. ஆனால் டிடிவி தினகரன் அவர்கள் இந்த சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட மாட்டார், வேட்பாளர் வந்து போட மாட்டார் என்ற உத்தரவாதத்தை நான் அவரிடம் பேசி உங்களுக்கு வாங்கி தர்றேன். அவர் சொல்ற ஒரு 10 பேருக்கு வாரிய தலைவர் கொடுக்கலாமான்னு அமித்ஷா சார் கேட்டார். இல்லை இல்லை அதெல்லாம் நான் உறுதி சொல்ல முடியாது. இவர் இப்போதான் பாவம் ஜெயிச்சு வந்து முதலமைச்சர் இருக்க மாதிரி தலைக்கணம் தலைக்கேறி அவர் உடனே இந்த பதிலை சொன்ன உடனே எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சிட்டு டெல்லி கிளம்பிட்டார். சார்ட்டர் இத்தனை மணிக்கு, மணி 2 மணி இரவு. இதுதான் அதாவது பதவி பெற்று பதவி. யார் உனக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தா? அம்மா 2 தடவை எனக்கு கொடுத்தாங்க. அம்மா நிலைமைக்கு வந்த பிறகு திருப்பி அப்ப நானே கொடுத்துட்டேன். சின்னம்மா ஒரு தடவை 3வது முறை எனக்கு கொடுத்தாங்க, திரும்பி கொடுத்துட்டேன். சின்னம்மா தானே உன்னை முதலமைச்சர் ஆக்குனாங்க. என்ன சொன்ன அவங்கள? என்ன சொன்ன சொல்லுங்க ஐயா. இப்ப நம்பிக்கை துரோகம், ஒரு மனிதனுடைய நம்பிக்கை துரோகத்தை இப்படி அப்பட்டமாக சொல்லுகின்ற உலகத்திலேயே ஒரு ஆள் யாரு? நம்ம கட்சி பல நேரங்கள்ல பிரிஞ்சிருக்கு, இணைஞ்சிருக்கு. ஏன் இந்த தொண்டர்களை வந்து முச்சந்தில நிப்பாட்டக்கூடாது, அவர்களுக்காண்டி உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம், இந்த இயக்கத்தை காப்பாற்ற நல்லவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இணைஞ்சிருக்கிறாங்க. ஆனா உலகத்திலேயே பிரிந்த சக்திகள், பிரிந்த கட்சிகள் இணையக்கூடாதுன்னு சொல்ற ஒரே ஆளு ஒரு நிருபர் கேட்கிறாரு, தம்பி சின்னம்மாவை நீங்க சேர்த்துக்கிறீங்களா? அதுக்கு 1% கூட வாய்ப்பு இல்லைங்க. யாரு? எப்படி வந்து சின்னம்மாட்ட வந்து ஊர்ந்து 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 போய் நீ பதவி வாங்கின? இந்த பதவி அந்த பதவி மக்களிடம் சென்று ஓட்டு கேட்டு பழனிசாமி தான் முதலமைச்சரா என்று கேட்டு உங்களுக்காக வாக்களித்தவர்கள் தான் நீங்கள் முதலமைச்சரானீர்கள். இல்லை, 2016 இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி மூன்றாம் முறையாக மாண்புமிகு அம்மா அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று மக்களிடம் சென்று தன்னுடைய உடல்நிலையை கூட பொருட்படுத்தாமல் மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழ்நாடுடன் சுற்றுப்பயணம் செய்து பெற்ற வெற்றி 2014 ஆண்டகட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை 32 ஆண்டுகளுக்கு பின்னாலே பெற்ற ஒரே தலைவர் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா. அப்படி பெற்ற வெற்றி தான் முதலமைச்சர். மாண்புமிகு அம்மா அவர் பெற்ற அந்த வெற்றியின் மூலமாக தான் பன்னீர்செல்வமும் முதலமைச்சர், நீங்களும் முதலமைச்சர். தேர்தல் மூலமாக நீங்கள் முதலமைச்சர் ஆகவில்லை பழனிசாமி, சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இந்த கட்சியை 4 5 சுக்கா யாரால யாரால தமிழ்நாடு இருக்க மக்களை தொண்டர்கள்லாம் வெம்பி வெதும்பி போய் ஒன்னு சேருங்க ஒன்னு சேருங்க ஒன்னு சேருங்கன்னா ஒன்னு சேர மாட்டேன், நான் ஒன்னு சேர மாட்டேன்னு சொல்ற ஒரே ஜீவன் 4.5 வருஷம் இந்த ஆட்சி நீடிக்கிறதுக்கு OPS வேணும். 4.5 வருஷம் இந்த ஆட்சி நீடிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி வேணும் வேணும். அவர் தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைச்சு பக்கத்தில் உட்கார வச்சு அந்த கூட்டணியில் Edappadi யை அனுப்பிச்சு விட்டாரு. நாளே நாள் என்னாச்சு? நான் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறிட்டேன். இது நியாயமா? ஒரு அரசியல் பண்பாடா? அரசியல் நாகரிகமா? இப்படி ஒரு ஆள் கையில இன்னைக்கு தற்காலிக நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக இன்றைக்கு போய் அங்க உட்கார்ந்துருக்கு. இந்த தீர்ப்பு தலைவர் அடிக்கடி சொல்வார். 72 அவரை தூக்கி எறிந்த பொழுது மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பு என்று சொல்வார். சொல்லித்தான் மக்களிடம் சென்றார், வெற்றி பெற்றார். அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம் உருவானது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், எங்க தலைவருடைய ஆன்மாவும் ஆன்மீக அம்மாவோடும் ஆன்மாவும் மீண்டும் இந்த இயக்கத்தை தொண்டர்களின் கைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்தவித அச்சமும் இல்லை. அது நடக்கும் உறுதியாக. ஆக உறுதியாக சொல்லுகிறேன், நம்பிக்கையுடன் சொல்லுகிறேன், தொண்டருடைய நம்பிக்கைக்கு பெற்று சொல்லுகிறேன், தமிழக மக்களுடைய நம்பிக்கையை பெற்று சொல்கிறேன். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் கைக்கு வந்து சேரும். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை பழனிசாமி அவர்களே. இனி எந்த தேர்தல் வந்தாலும் சரி, இனி எந்த தேர்தல் வந்தாலும் சரி, ஜெயிக்க முடியாத பழனிசாமியால. கொங்கு மண்டலத்தில் சட்டமன்ற ஈரோடு சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வந்தது. வந்துச்சா? நான் ஒரு வேட்பாளர் போட்டுட்டோம். டிடிவி தினகரன் சார் ஒரு வேட்பாளர் போட்டாரு. திரு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எங்களிடம் தொடர்பு கொண்டு, இந்த தேர்தல் கொங்கு பெல்ட்டில் வருகிறது, ஆகவே இரட்டை இலை சின்னமும் அவர்களுக்கு இப்பொழுது தற்காலிகமாக தேர்தல் கமிஷன் மூலமாக சட்டமன்ற நீதிமன்றத்தின் மூலமாக வழங்கப்பட்டிருக்கிறது. வெற்றி வாய்ப்பை அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் திரு Edappadi பழனிசாமி அவர் வெற்றி பெற்று வரணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் வாபஸ் வாங்கினா அதிமுக விட்டு செதறாது, ஓட்டு செதறாது அப்படின்னு எங்கள்கிட்ட சொன்னார். நாங்கள் அதுக்குள்ளே போய் விவாதம்லாம் பண்ண விரும்பலை. அவர் வந்து மாஸ் லீடர் கிடையாது, ஃபேஸ் வேல்யூ கிடையாதுங்கிற இதெல்லாம் நாங்கள் போய் அவர்கிட்ட விவாதம் பண்ணல. சரி, ஒரு கருத்தை சொல்கிறாரு, நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கின்ற மாநில பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநிலத்தில் சொல்கிறாரு, சரின்னு சொல்லி நாங்களாம் வாபஸ் வாங்கிட்டோம். என்ன நடந்தது அந்த தேர்தலில்? என்ன நடந்தது? 66,000 ஓட்டு வித்தியாசத்தில் இரட்டையிலேயே தோற்கடிக்கப்பட்ட முதல் நபர் திரு Edappadi பழனிசாமி தான். தோத்து போச்சு இல்ல ஈரோட்டில் கிழக்கு தொகுதி சட்டம் இப்ப நடந்ததுல 66,000 ஓட்டு வித்தியாசம். 1989 மாண்புமிகு அம்மா அவர்கள் சேவல் சின்னத்தில் நிற்கும் பொழுது அந்த ஈரோடு மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்ற தொகுதி மாவட்டம். அந்த மாவட்டத்தில் ரெட்டையில தோக்குனா பழனிசாமி அவர்களே, தொண்டர்கள் உங்களை விரும்புகிறார்களா? தமிழக மக்கள் உங்களை விரும்புகிறார்களா? இல்லை. அதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன் இல்லை?
நீங்கள் கட்சியை இணைப்பதற்கு தடையாக இருக்கிறீர்கள். உறுதியாக சொல்கிறேன், இன்னும் சில நாட்களில் Edappadi பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுதான் நடக்கும். ஒண்ணு இவர் தானா வெளியேறணும், இல்லைன்னா வெளியேற்றப்படுவார் என்பதை தொண்டர்கள் ஒன்றிணைந்து வெளியேற்றப்படுவார். பொதுமக்களும் ஒருங்கிணைந்து பழனிசாமி அவர்களே மூட்டையை கட்டுங்க போங்க. இது என்ன அதிமுக OPS அவங்க தாத்தா ஆரம்பிச்ச கட்சியா, இல்லாட்டி Edappadi பழனிசாமி ஆரம்பிச்ச கட்சியா? வரிசை வரிசையா வாரி வாரியா வர்றதுக்கு என்ன ஒரு முட்டாள்தனமான முடிவு.